வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். கனடா பிரதமரினால் அறிவிக்கப்பட்ட ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கனேடிய மக்களுக்கு உரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தியை இப்பொழுது நாங்கள் பார்ப்போம். என்ன விஷயம் என்றால், சமர் தொடங்கி சமர் கோலாகலமாக நடந்து கொண்டிருக்கின்றது. சமர் அடுத்த மாதங்களில் முடிவுக்கு உட்பட்டு இலை உதிர்கின்ற காலமும் தொடங்கிவிடும். இந்த சமர் தொடங்கிய காலப்பகுதியிலேயே இந்த அறிவித்தலை பிரதமர் மார்க் கார்னி அவர்கள் கனேடிய குடிமக்களுக்காகவும் கனேடிய இளம் குடிமக்கள் பிள்ளைகளுக்காகவும் வரப்பிரசாதமாக அறிவித்திருக்கிறார். என்ன விடயம் என்று உற்று நோக்கினால், இந்த சமர் காலத்திலே வந்து கனடா மக்கள் கனடாவினுடைய தேசிய நூதன சாலைகள், கனடாவினுடைய பழைய போர் தளபாட நூதன சாலைகள், கனடாவினுடைய தேசிய பூங்காக்கள், அது கனடா பூராகவும் இருக்கலாம், எந்த மாகாணத்திலும் இருக்கலாம், அங்கேயெல்லாம் இலவசமாக உள் நுழைந்து பார்ப்பதற்குரிய நுழைவு, இலவச நுழைவை அறிவித்திருக்கின்றார். ஏனென்றால் கனேடிய குடிமக்கள் இந்த சமரை மகிழ்ச்சிகரமாக அனுபவிப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த கனடாவினுடைய வாழ்க்கை முறைகள், கனடாவினுடைய பண்டைய கால வரலாறுகள், கனடாவினுடைய இயற்கை எழில் மிகை இலவசமாக நுழைந்து பார்ப்பதற்குரிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்.
This summer, your kids can explore Canada's national galleries and museums, like this one, and this, or this one, all summer long for free. With the Government of Canada's new Canada Strong Pass, your kids can see the most incredible places in our country at no cost this summer. And if you're traveling, the Canada Strong Pass lets kids ride free on Via Rail, and it gives a discount to young Canadians aged 18 to 24, whoever they're traveling with. The government is also making visiting national parks and historic sites free for everyone and lowering camping fees so you can stay and explore the outdoors a little longer. Canada has everything. Canada's ready when you are.
இவற்றுக்கு நுழைவு கட்டணங்கள் இல்லை கனடிய குடிமக்களுக்கு. அதைவிட இன்னும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இப்படி கனடா பூராகவும் நாங்கள் பிரயாணிக்க வேண்டுமென்றால் கனடாவிலே இயங்குகின்ற ஓடுகின்ற ஒரு அனைத்து மாகாணங்களையும் இணைத்து ஓடுகின்ற தேசிய புகையிரதமான வியா டிரைவ் என்று சொல்லப்படுகின்றது. அது பல மாகாணங்களுக்கு தனது சேவையை வழங்கி கொண்டிருக்கின்றது. உதாரணமாக சொல்ல போனால், டொரண்டோவிலிருந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா வான்கூவர் மட்டும் ஒரு 4 டேஸ் பிடிக்கும். நீங்கள் வெவ்வேறு காலநிலைகள், வெவ்வேறு டைம் சோன்களை கடந்து நீங்கள் போகலாம். அப்படியாக வியா டிரைல் வந்து பல தேசங்களுக்கு, பல மாகாணங்களை ஊடறுத்து பயணிக்கின்றது. அப்படி நீங்கள் பல மாகாணங்களில் தங்கி இந்த தேசிய பூங்காக்கள், தேசிய நூதன சாலைகள், பல பூங்காக்கள், அருவிகள், ஆறுகள், மியூசியங்களை வந்து, அதாவது அந்த போர் தளபாடங்கள், போர் நிகழ்ந்த பண்டைய மியூசியங்களையும் வந்து நீங்கள் பார்வையிடலாம். அப்படி பார்வையிட வேண்டுமென்றால் அந்த ட்ரெயினூடாக நீங்கள் பிரயாணிக்கலாம். கார் பிரயாணம் அல்லது விமான பிரயாணத்தில் போக வேணும். அது காரில் வந்து செல்ல இல்லாத இரண்டா கூடிய தூரங்கள். ஆகவே இந்த ட்ரெயினுக்கால போய்க்க உங்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கும். அந்த வகையில் குழந்தைகளுக்கு, கிட்ஸுக்கு வந்து ஃப்ரீ ட்ரெயின் நீங்கள் போகலாம், பிரயாணிக்கலாம். 17 வயதுக்குட்பட்டவர்களுக்கு ஃப்ரீயாக நீங்கள் வியா ட்ரெயினில் பிரயாணிப்பதற்குரிய சலுகையையும் அவரே அறிவித்திருக்கிறார். அதைவிட 18 வயதுடக்கம் 24 வயதினருக்கும் விசேட சலுகைகளை அறிவித்திருக்கின்றார். இவர்கள் எல்லாம் எப்படி இலவசமாக பிரயாணிக்கலாம் என்று. அதைவிட வெவ்வேறு விசேட தேவைகள், முதியவர்கள், வெவ்வேறு வயதினருக்கும் விசேட சலுகைகளையும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த கனடாவிலே வந்து மார்க் கார்னி அவர்கள் பிரதமராக ஏற்றுக்கொண்ட பின்னர் பல்வேறு வரி சலுகைகள், பல்வேறு டென்டல் கேர்ஸ், பல்வேறு வரி விலக்குகள், பல்வேறு பாலங்களினூடாக பிரயாணிப்பதற்குரிய அருவி பாலங்கள், அருவி ஆறுகளுக்குள்ளால பிரயாணிக்கிறதுக்கு பல்வேறு மாகாணங்களில் வந்து கட்டணங்கள் இருந்தது. அதையெல்லாம் வரி சலுகைகளை வந்து வரி விலக்குகள் ஏற்படுத்தி இருக்கின்றார். இப்படி பல வரி விலக்குகள், பிறக்கும் குழந்தைகளுக்குரிய அந்த மாதாந்த கொடுப்பனப்புக்குரிய ஊக்குவிப்பு தொகைகள் எல்லாம் மாற்றம் பெற்றிருக்கின்றன. அந்த வகையில் விசேட அறிவிப்பாக இந்த சமரை எல்லோருமே, இந்த இளவேனில் காலத்தை எல்லோருமே ஆனந்தமாக கண்டுகளிக்கவும், இந்த பிள்ளைகளுக்கு கனடாவினுடைய தேசங்கள், நூதன சாலைகள், தேசிய பூங்காக்களை கொண்டே காட்டுவதற்காகவும் விசேட சலுகைகளை அவரே அறிவித்திருக்கிறார். அதற்குரிய பிரத்யேகமான வீடியோவையும் வெளியிட்டிருக்கின்றோம். நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.